ஹலோ மக்களே, welcome to Telly Talks. EB சைடில் இருந்து ஒரு அப்டேட்டு. அவர் அப்டேட் போட்டாலே இமிடியேட்டாக அது மகாநதி தான் அப்படின்னு நம்ம வந்து டிசைட் பண்ணிட முடியாது. Because அவங்க குளோபல் வில்லேஜர்ஸ் எல்லா சீரியல்ஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மேபி அய்யனார் துணையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அய்யனார் துணையும் சேம் கார் இருக்கு இல்லையா? பட் இந்த ரெட் கார் அப்படின்னு வந்தாலே நமக்கு வந்து ஒரு மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் மைண்டில் ஓடும். ஏன்னா அது அந்த ரெட் காருக்கும் வீகாக்கும் அவ்வளோ ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடியுமே வந்து இந்த ரெட் காரை வச்சு நிறைய சீன்ஸ் எல்லாம் வந்து இவங்க போட்டிருக்காங்க, ஸ்டோரி எல்லாம் போட்டிருக்காங்க. பட் இதில் எந்த ஒரு ஹேஷ்டேக்குமே யூஸ் பண்ணல. ஈவன் நேற்றுக்கு அந்த ட்வின்ஸ் பிக்சர் போட்டாங்க இல்லையா, அதில் கூட அவங்க போட்ட ஹேஷ்டேக்கை ரிமூவ் பண்ணிட்டாங்க எம்என்னு சொல்லிட்டு. Because maybe ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது வந்திருக்கான்னு தெரியல. இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ரிவீல் பண்ணக்கூடாது இல்லையா, மேபி அதனால அந்த ஹேஷ்டேக்கை அவங்க ரிமூவ் பண்ணியிருக்கலாம். அண்ட் இது வந்து பீச்சில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. பட் இது வந்து மகாநதி தானா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனும் இருக்குது. இல்லை லொக்கேஷன் பார்க்கறது கூட வந்திருக்கலாம் அப்கமிங் மகாநதி எபிசோட்ஸ்க்கு, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இனிமேல் ரெகுலராக மகாநதி எபிசோட்ஸ் போக போகுது. சடனாக இதை பார்த்ததும் எனக்குமே ஒரு விஷயம் தோணுச்சு. காவேரி வந்து விஜய் கிட்ட அவங்களுடைய பிரெக்னன்சியை பற்றி ரிவீல் பண்ணுறது ஒரு பீச் பேக்ரவுண்டில் இருந்தால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா ஃபீலு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் ஒரு குட்டி ஐடியா கொடுப்போமே, இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு என்னமோ அந்த ஹேண்ட் ஹோல்டிங் சீன் தான் ப்ரெக்னன்சி ரிவீல்னு இப்போ வரைக்கும் நான் நம்பிட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது என்ன சீரியல்னு இப்போ வரைக்கும் கெஸ் பண்ண முடியல. பட் பீச் சீன் மகாநதிக்காக இருந்தால், அதுவும் வீக்காக இருந்தால் வேற லெவல் ஹாப்பினஸாக இருக்கும் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். Because இது வரைக்கும் நம்ம பார்க்காத சீன் இல்லையா, பீச் சீன் வந்து நம்ம கொண்டு வந்ததே கிடையாது இத்தனை வருஷமா. ஸோ இனிமேல் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக நல்லா இருக்கும். பட் பார்ப்போம். இல்லை அவர் சும்மா எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற வழியில் பீச் இருக்கேன்னு சொல்லிட்டு காற்று வாங்கிட்டு போனாரான்றதும் தெரியல. அதர்வைஸ் பழைய வீடியோ கூட நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஷேர் பண்ணிருக்கலாம். எனிவேஸ் ஒரு ஒரு குட்டி ஹிண்ட்டை வச்சு என்னென்னலாம் யோசிக்க வேண்டியிருக்கு, அதுதான் என்னுடைய மைண்ட் வாய்ஸ். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.